ஜனநாயகன் படம் வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட், ஒரு ஒரு மாஸ் கமர்ஷியல் சொல்லலாம். அதுக்குள்ள நிறைய கருத்துக்கள் வேற வச்சிருக்காரு. ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் மேட்டர் தான். இந்த சமூகத்துல ஒரு பெண்ணு எப்படி வந்து வளரணும், அது எப்படி இருக்கணும், தன்னைத்தானே எப்படி காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் மைய கருவா எடுத்து சொல்றாங்க. இதுக்குள்ள அரசியலும் வருது, அரசியலும் அடிக்கிறார். இந்த கதையமைப்பு அதுதான். அதுக்குள்ள வந்து அரசியலுடைய கட்சி சம்பந்தப்பட்ட உள்ள ஆட்கள் உள்ள என்ட்ரி ஆவாங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு எப்படி ஒரு சாங் வந்து நீங்க நல்லா இருக்கும், இதயக்கனி அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த படம் உருவாச்சு. பக்கா கமர்ஷியல் படத்தோட தான் அவர் வந்தார் வெளியில. அதுல ஒரு பாடல் இருக்கிறது மாதிரி இதுல விஜய்க்கும் ஒரு பாடல் ஒன்று வருது. அந்த பாடல் ரொம்ப ஹைலைட்டா இருக்கும். ஹீரோவா பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் அவருக்கு தேடி வந்துச்சு. நான் வந்து ஆக்டிங்ல எனக்கு அவ்வளவு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. டெக்னிக்கலா போகணும்னு சொல்லிட்டு தான் பண்ணாங்க. டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான். இப்போ இவர் படம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்க்கு டைரக்ஷன் தான் பண்றாரு. படம் வந்து நல்ல ஒரு பக்கா ஒரு மாஸ். விஜய் பண்ணா எப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணுவீங்க, அந்த மாதிரி இதுல சந்தீப் கிஷன் வந்து ஜேசன் பண்ணிட்டு செதுக்கிட்டு இருக்காரு படத்தை.
அதே மாதிரி இல்ல சார், வயசு கம்மி, அனுபவமும் கம்மி, எப்படி இவ்ளோ திறமை இருக்கு அவர்கிட்ட?
இந்த பிளட்ல வந்து ஓடுது இல்லையா, வரும் இல்லை, வராம இருக்காது இல்லையா.
அப்பாவிடம் இருந்து அப்படி எடுத்துட்டு.
யார்ட்டையுமே ஒரு அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணல. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைட்டா உள்ள வர்றாரு. அதுக்கு வேண்டிய தொழில்முறை வித்தையெல்லாம் கத்துக்கிட்டு தான் களத்துல இறங்குறாரு. பக்கா ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. சார் நான் ஜேசன் சஞ்சய், அவர் அறிமுகப்படுத்துறாரு, தெரியுமேங்கன்றார். அதெல்லாம் வேணாம், நான் ஜேசன் சஞ்சய், ஸோ இந்த கோர்ஸ் முடிச்சிருக்கேன், ஸோ டைரக்ஷனுக்கு ஆசை, நான் ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேன், இந்த ஸ்கிரிப்டை நீங்கள் கேளுங்க, கேட்டுட்டு ஸ்கிரிப்ட் மேலே நம்பிக்கை இருந்தால், என் மேலே நம்பிக்கை இருந்தால் நீங்கள் படம் பண்ணுங்க, வேற யாருக்காகவும் எனக்கு படம் தர வேணாம் அப்படின்னு அழுத்தமாக மறைமுகமாக வேற பேசியிருக்காரு.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் தான் இன்டர்வியூ எடுக்க போறோம். சீனியர் ஜேர்னலிஸ்ட் வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்குப்பா.
சார், இப்போ விஜய் அவர் வந்து கடைசி படம் நடிச்சிட்டு இருக்காரு இல்லைங்களா, அந்த படத்தை பத்தி ஏதாவது ஒரு அப்டேட் இருந்தா சொல்லுங்க சார்.
அவரு வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துறாரு தன்னுடைய கடைசி படம்னு சொல்லி அரசியலில் உள்ளே போனதுக்காக. பட் அவருக்கு கடைசி படமாக அது இருக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அரசியல் ஒரு சேனல், அவருடைய கனவுகள் நிறைவேறுச்சுன்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே போயிடணும்னா ஆட்டோமேட்டிக்காக இண்டஸ்ட்ரிக்கு வர முடியாது. மேபி ஒருவேளை மிஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த படங்களுக்கு வருவாங்க. அவருடைய அவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் ஏகப்பட்ட லட்சக்கணக்கான ஆடியன்ஸ் இருக்காங்க. ஒரு நல்ல சிறந்த நடிகர் நம்ம சொல்லலாம். இன்றைக்கி அவருடைய ரேஞ்சு வேறு. பட் அவருடைய படம் இப்போ கடைசி படம்னு சொன்னது வந்து ஜனநாயகன் ஒரு படம் வந்து இப்போ ஷூட்டிங் கொடைக்கானல் போயிட்டு வந்தாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே விஜய் சாரோட எபிசோட்ஸ் எல்லாமே முடிஞ்சிருந்தார். ஏன்னா முடிக்க சொல்லிட்டார்.
ஃபுல்லா ஷூட் முடிஞ்சிடுது.
ஆமாம், அது மற்றவங்களுடைய சில ஷார்ட்ஸ் இதெல்லாம் இருக்குது.
Okay okay sir.
விஜய் அவர்களுடைய எபிசோடை மட்டும் ஃபுல்லாக முடிக்க சொல்லிட்டாரு. அது இந்த மந்தோட முடியுது. உங்களுக்கு முடிச்சிட்டாங்கன்னா அவர் ஜூன்லேருந்து அரசியல் பயணத்தை ஃபுல்லாக மக்களை சந்திக்க உள்ளே இறங்க களத்தில் இறங்க போகிறாரு. ஜனநாயகன் படம் வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட், ஒரு ஒரு மாஸ் கமர்ஷியல் சொல்லலாம். அதுக்குள்ளே நிறைய கருத்துக்கள் வேறு வச்சுருக்காரு. ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் மேட்டர் தான். ஒரு இந்த சமூகத்தில் ஒரு பெண்ணு எப்படி வந்து வளரணும், அது எப்படி இருக்கணும், தன்னைத்தானே எப்படி காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் மையக்கருவாக எடுத்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து விஜய் கேரக்டர் எந்த அளவுக்கு அந்த பொண்ணுக்கு பக்க பலமாக சமூகத்துடைய வாழ வைக்கிறதுங்கிறது விஜயோட கேரக்டர். ஸோ நல்லா பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர். ரெண்டு பேரும் தான் படமே. சொல்ல சொல்ல போனால் விஜயோட ஒரு அடாப்டட் டாக்டர் மாதிரி தான் வருவாங்க. யார் கேரளாவில் இன்றைக்கி இருக்கிற அந்த யூத்து மமிதா பைஜு அவர்கள் தான் வர்றாங்க. ஸோ ரெண்டு பேருமே நல்லா பண்ணியிருக்கிறதா ஒரு மெசேஜ். என்னென்னா இதுக்குள்ளே அரசியலும் வருது, அரசியலும் அடிக்கிறார். ஏன்னா இதுதான், ஏன்னா இந்த கதையமைப்பு அதுதான். அதுக்குள்ளே வந்து அரசியலுடைய கட்சி சம்மந்தப்பட்ட உள்ள ஆட்கள் உள்ள என்ட்ரி ஆவாங்க. ஸோ ஸ்கிரிப்ட் இல்லை, அதை பேஸ் பண்ணி ஒரு அடிக்கிறாரு. மொத்தத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜோட இந்த சமூகத்துக்கு வந்து ஒரு விஷயத்தை அந்த படத்தின் மூலமாக சொல்கிறாரு.
இல்ல அந்த டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியோட நேம் இன்க்ளூட் பண்ற மாதிரி தான் அவரோட கேரக்டர் நேமே இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்களே, அது உண்மையா?
வெற்றி கொண்டான் அப்படின்னு சொல்லி வருது, தமிழ் வெற்றி கொண்டான் சம்திங் வருது அதில்.
ஆஹ் ஆஹ்
பட் எப்படியாலும் எடுத்துக்கலாம், அது தமிழ் வெற்றி கொண்டான்னு சரி, டிவிக்கெல்லாம் சரி, எல்லாமே ஒன்று தான். பட் இவருடைய கட்சியை ஃபோக்கஸ் பண்ணணும். அதன் மூலம் இந்த படத்தின் மூலம் சில விஷயங்களும் சொல்ல வர்றார். அவருடைய டிவிகே கட்சியினுடைய கொள்கையிலும் சில விஷயங்கள் சொல்ல வர்றாரு,
அவருடைய நிலைப்பாடை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாரு.
மக்களை கொண்டு வர்றாங்க. இந்த படத்தில் ஒரு விஷயம், ஒரு கருத்தையும் சொல்கிறாரு. இது இல்லாமல் ஒரு பாடலும் வந்து அதில் வருது. எம்ஜிஆர் அவர்களுக்கு எப்படி ஒரு சாங் வந்து நீங்கள் நல்லா இருக்கும், இதே கனி அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த படம் உருவாச்சு. பக்கா கமர்ஷியல் படத்தோடு தான் அவர் வந்தார் வெளியில். அதில் ஒரு பாடல் இருக்கிறது மாதிரி இதில் விஜய்க்கும் ஒரு பாடல் ஒன்று வருது. அந்த பாடல் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். எப்படி அழகிய தமிழ் மண்ணிலே எதுலேயும் ஒரு சாங் ஒன்று ஒரே ரஹ்மான் படிப்பார், உன்னால் முடியும் முடியும் தோலான்னு சொல்லிட்டு ஒரு சாங் இருக்கும். அந்த மாதிரி இந்த ஜனநாயக படத்தில் ஒரு சாங் வந்து விஜய்க்காக உருவாக்கப்பட்டதாக ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இந்த படம் வரும்போது தெரியும், பரபரப்பாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த படம் ஜனநாயகன் படம் வந்து பக்கா ஒரு கமர்ஷியல், அதாவது மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கருத்துக்களை சொல்கிறாரு.
இல்ல மேபி அது கடைசி படம் அப்படின்றதால மக்களிடையே நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக எதிர்பார்ப்பு இருக்கும்ல. ஏன்னா அவர் ரொம்ப இன்னைக்கு ரேஞ்ச் வேற தானே அவர். அப்படி இருக்கும்போது விட்டுட்டு அரசியலுக்காக உள்ளே போகும்போது தான் கடைசி படம்னு சொல்லிட்டாரு. கண்டிப்பாக எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிக அளவில் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதுக்குள்ளே அந்த ஹைப்பை வந்து இன்னும் கொடுக்காம இருக்காங்க. ஏன்னா அடுத்த பொங்கல் தான் ரிலீஸ், இன்னொரு கிட்டத்தட்ட ஆறு மாதம் இருக்குன்றதுனால அப்படி மைல்டாக அப்படி இருக்காங்க, அப்படி சைலண்டாக இருக்காங்க.
ஆமா ஆமா.
அப்படி ஒரு படம் நடந்துகிட்டு இருக்கா, விஜய் பண்ணிட்டு இருக்காருன்னே தெரியல நிறைய பேருக்கு. அப்படி சைலண்டாக ட்ராவல் ஆகுது.
இல்ல அந்த தேர்தல் நேரத்துக்கும் இந்த படம் வெளியாகிறதுக்கும் அது ஏதாவது ஒரு வெற்றிக்கான வாய்ப்பா மேபி இருக்கலாம் அப்படின்ற ஒரு கணிப்பு இருக்கும் அவங்களுக்கு.
கண்டிப்பாக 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 நிச்சயமாக நிச்சயமாக பெண்களுக்கான சம்மந்தப்பட்ட படம் தான் அது.
ஓகே.
கண்டிப்பாக பெண்களுக்கு அது ரொம்ப பிடிக்கிற அளவுக்கு இருக்கும் அந்த படம். ஏன்னா நிறைய இவருடைய ஐடி ஸ்கோர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கதைக்களம் தான் அது. பார்க்கலாம் எப்படி வருதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இப்ப அவர் இல்ல அப்படின்ற அந்த இதுவ இடத்தை ஃபில் பண்றதுக்காக அவங்களுடைய பையன் ஜ- ஜேசன் சஞ்சய் வந்து படம் நடிக்கிறாரு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் வேற லெவல்ல இருக்காரு அப்படின்லாம் இன்ஃபர்மேஷன் வருது. என்ன நடக்குது சார் அவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல? அப்பா பேரை காப்பாத்துவாரா?
அதாவது இதில் வந்து ஒரு ஹீரோவை பண்ணலை, ஹீரோவை பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அவருக்கு தேடி வந்துச்சு. நான் வந்து ஆக்டிங்கில் எனக்கு அவ்வளோ இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. டெக்னிக்கலாக போகணும்னு சொல்லிட்டு தான் பண்ணாங்க. டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான். இப்போ இவர் படம் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்க்கு டைரக்ஷன் தான் பண்ணுறாரு.
Story, script, dialogue direction Jason Sanjay. Hero வந்து நம்ம சந்தீப் கிஷன் பண்ணுறாரு. படம் வந்து நல்ல ஒரு பக்கா ஒரு மாஸ். இது விஜய் பண்ணால் எப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணுவீங்க, அந்த மாதிரி இதில் சந்தீப் கிஷன் வந்து ஜேசன் வந்து பண்ணிட்டு இருக்கு, செதுக்கிட்டு இருக்கார் படத்தை.
அதே மாதிரி
இந்த படத்தினுடைய இது சென்னையில் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு, திருவேற்காடில் கோலம் ஸ்டுடியோ பக்கத்தில். இதற்கு இந்த ஷூட்டிங் இப்போ இங்கே அதை இப்போ அதை முடிஞ்ச உடனே அடுத்து இங்கே ஸ்ரீலங்கா போகிறாங்க.
ஓ, அதர் கண்ட்ரியும் போய் ஷூட் பண்றாங்க.
நம்ம கண்டினியூவாக ஷூட் பண்ணுறாங்க. ஸ்ரீலங்கா போயிட்டு அங்கே ஒரு மேட்டர் ஒன்று பண்ணுறாங்க.
பட்ஜெட் பெரிய லெவல்ல இருக்குமா சார்?
பெரிய லெவல், பெரிய பட்ஜெட்டை பற்றி லைக் அவன் சொல்லவே இல்லை. ஜேசன், நீங்கள் படம் நல்லா எனக்கு வந்தால் போதும், உங்களுடைய ஃபஸ்ட்டு படம் வேறு, நீங்கள் உங்கள் அப்பா பேருக்கு எப்படி பண்ணுவீங்கன்னு தெரியாது, உங்கள் பேரை தக்க வச்சுங்கன்ட்டாங்க லைக்கா. அதனால் இவருக்கு வந்து ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. செலவை பற்றி கவலையே கிடையாது. ஸ்கிரிப்டு நல்லா இருக்குது, இந்த ஸ்கிரிப்டை நீங்கள் சொன்னீங்க நான் ஓகே பண்ணிட்டேன், படம் அதே மாதிரி நீங்கள் நல்லா கிராண்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜேசன் சஞ்சய்க்கு ஃபுல் ஃப்ரீடம். அவர் நல்லா ஜாலியாக அழகாக பண்ணிட்டு இருக்காரு. அது கூட ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன் ஆக்டர்ஸே பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் இந்த டைரக்டர் எங்கேயோ போனார் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எதையுமே வேஸ்ட் பண்ணலங்க. பக்கா பேப்பரில் ஸ்கிரிப்டை கையில் வச்சுருக்காரு. அங்கே எடிட்டிங்லாம் பண்ணிட்டார், பேப்பரில் எடிட்டிங் பண்ணிட்டார். அது பெரிய இந்த டேலண்ட்.
இல்ல சார், வயசு கம்மி, அனுபவமும் கம்மி, எப்படி இவ்ளோ திறமை இருக்கு அவர்கிட்ட?
இந்த பிளட்ல வந்து ஓடுது இல்லையா, வரும் இல்லை, வராமல் இருக்காது இல்லையா.
அப்பாவிடம் இருந்து அப்படி எடுத்துக்கலாம்.
ரெண்டாவது அவர் வேறு வந்து யூஎஸ்ஏல கோர்ஸ் பண்ணுவார் வேறு. ஸோ யூஎஸ்ஏல போய் அந்த ஃபிலிம்ஸ் அந்த டைரக்ஷன் கோர்ஸ்லாம் பண்ணிட்டு டெக்னிக்கலாக முறைப்படி கற்றுக்கிட்டு வந்திருக்கார். யார்ட்டையுமே ஒரு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணலை, ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக உள்ளே வர்றாரு. அதற்கு வேண்டிய தொழில்முறை வித்தையெல்லாம் கற்றுக்கிட்டு தான் களத்தில் இறங்குறாரு. பக்கா ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. இந்த வாய்ப்பு கூட பார்த்தீங்கன்னா விஜய் சார் அவருக்கு வாய்ப்பு வாங்கி தரல. அவர் ஹீரோ, அவர் ட்ராவல் வேற, என்னுடைய ட்ராவல் என்னுடைய பயணம் வேறன்னு ஜேசன் சஞ்சய் சொல்லிட்டாரு. அவங்க அப்பா கிட்ட போய் விஜய் கிட்ட போய் ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு வந்து ஜேசன் கேட்கல. இந்த படம் தான் தன்னுடைய முயற்சியில தான் வாங்கியிருக்காரு. லைக்கா கிட்ட கதை சொல்லி, கதை பிடிச்சிருந்தா என் மேலே நம்பிக்கை இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி தான் அதை பேசி வாங்கியிருக்காரு. அந்த வாய்ப்பு கூட எப்படின்னா ஜேசனுடைய அம்மா சங்கீதா இருக்காங்க இல்லைங்களா, சங்கீதாவுடைய சிஸ்டரும் அவங்க லண்டனில் இருக்காங்க.
ஆமா, அவங்க மூலியமா.
அவங்களுடைய ஓன் சிஸ்டரும் லைக்கா ப்ரொடக்ஷன் சுபாஸ்கரன் அவங்களும் அவங்க அவங்களாம் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். இப்போ அவங்க வந்து தான் சொல்லியிருக்காங்க, நம்ம பையன்கிட்ட வந்து நல்ல ஸ்கிரிப்ட் ஒன்று வச்சுருக்காரு ஜேசன் சஞ்சய், ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் டைம் இருந்தால் சொல்லுங்கள், ஜேசன் நான் வந்து பார்க்க சொல்கிறேன், கேட்டுட்டு அவன் மேலே நம்பிக்கை திறமை இருந்தால் நீங்கள் கொடுங்க அப்படின்ற ஒரு ஹிண்ட்டு தான் கொடுத்தாங்க. உடனே லைக்கா வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஜேசன் தான் வந்து பார்த்தார். வந்து பார்த்துட்டு கதையை சொன்னார். அவர் சொல்லும் போது என்ன சொன்னார், சார் நான் ஜேசன் சஞ்சய், அவர் அறிமுகப்படுத்துறார், தெரியுமேங்கன்றார். அதெல்லாம் வேணாம், நான் ஜேசன் சஞ்சய், ஸோ இந்த கோர்ஸ் முடிச்சிருக்கேன், ஸோ டைரக்ஷனுக்கு ஆசை, நான் ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேன், இந்த ஸ்கிரிப்டை நீங்கள் கேளுங்க, கேட்டுட்டு ஸ்கிரிப்ட் மேலே நம்பிக்கை இருந்தால், என் மேலே நம்பிக்கை இருந்தால் நீங்கள் படம் பண்ணுங்க, வேறு யாருக்காகவும் எனக்கு படம் தர வேணாம் அப்படின்னு அழுத்தமாக மறைமுகமாக வேற பேசியிருக்காரு.
<laughs>
தன் அதாவது தான் நிற்கணும், தன்னுடைய சொந்தமாக வந்து காலில் நிற்கணும், யாருடைய ரெக்கமெண்டேஷன் இல்லாமன்னு சொல்லி ஜேசன் சஞ்சய் வந்து பேசியிருக்காரு.
ஆமா, அந்த இடத்துல இல்ல ஈகோ கிளாஷ் ஏதாவது இருக்கா சார் அப்பாக்கும் பையனுக்கும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லை ஈகோ கிளாஸ்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்ல.
நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போக வேணாம், ஃபேமிலி பிரச்சனைக்குள்ளே போக வேணாம். ஃபேமிலி பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது. விஜய் அவர்களோட ஃபேமிலிலையும் பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்குது. பட் அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம்.
இல்ல பாக்குறவங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, அதாவது விஜய் இப்போ வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, அப்போ தளபதி அப்படின்ற அந்த இடம் காலி ஆயிடுச்சு, அந்த இடத்தை ஃபில் பண்றதுக்கு தான் பையன் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டம் இருந்தது. ஆனா நீங்க சொல்றது டோட்டலி டிஃப்ரெண்ட். அதாவது அப்பாவுடைய சப்போர்ட்ல வரல, பையனுடைய முயற்சி அப்படின்னும் போது கொஞ்சம் எக்ஸைட்டா இருக்கு சார்.
என்னன்னா ஒரு ஆக்டிங் இருந்தால் நீங்கள் சொல்கிறத வேணால் அக்செப்ட் பண்ணலாம். இப்போ தளபதி அந்த சீட்டு காலியாக இருக்குது, ஒரு பையன் வந்துட்டார், ஹீரோ வந்துட்டார், சீட்டை பிடிக்கலான்னு சொல்லலாம். இவர் இவர் ஆக்டிங் எனக்கு வேணான்ட்டார், அதை லைக் பண்ணவே இல்லை நான்ட்டார்.
வேண்டான்னுட்டாரு. ஓகே,
ஸோ ஒரு கிரியேட்டராக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னார். அதுக்கு இந்த டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் எடுத்தார். ஸோ அப்படி உள்ளே வந்தவர் தான் அது. இந்த இவர் டைரக்ஷன் வந்ததுக்கும் விஜய்க்கும் சொல்லப்போனால் சம்மந்தமே கிடையாது. அவர் அவர் ரூட்டில் போகிறார், இவங்க ரூட்டில் போகிறாங்க. தனிப்பட்ட முறையில் டேலண்ட் தான் வந்தார். லைக்கா கிட்ட சொல்கிறாரு, அது ஸ்கிரிப்டை சொல்கிறாரு. லைக்கா கேட்டோன்னா மிரண்டு போகிறாங்க. பிரமாதமான ஒரு ஸ்கிரிப்டு சஞ்சய் அப்படின்றாங்க. ஓகே சார், அப்போ என்ன பண்ணலாம்? ஸோ பட்ஜெட் கொடுங்க. பட்ஜெட்டை கொடுக்குறாரு. பார்க்குறாங்க ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் யாரை வேணாலும் அவங்க சாய்ஸில் பண்ணுங்கன்றாங்க. அப்போ தான் சந்தீப் கிஷன், ஏன்னா அவர் ரொம்ப ப்ரூவ் பண்ணவர். மாநகரம் படத்தில் லோகேஷ் கனகராஜோட ஃபஸ்ட்டு படத்தில் அவர் தான் ஹீரோ.
ஆமா.
அது படம் சூப்பர் ஹிட்டு கலக்கியிருப்பார். அப்புறம் ராயனில் பார்த்தீங்கன்னா தனுஷ் அவரை கூப்பிட்டு வச்சு அதில் கலக்கியிருப்பார்.
இப்ப எது செலக்ட் பண்ணாலும் எல்லாமே சஞ்சய் தான், அவருடைய இஷ்டம் தான்.
சஞ்சய் தான் அவர். எப்பவுமே ஒரு கதை உருவாக்கும் போது டைரக்டர் தாங்க தெரியும், இந்த ஆர்டிஸ்ட், இந்த காமெடி, இந்த ஹீரோயின், இந்த வில்லன்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க மைண்டில்.
ஆமா, இவங்கள போடணும்.
அவங்களுக்காக தான் அந்த ஸ்கிரிப்ட் கதையை எழுதுவாங்க. நீங்கள் வந்து அதுக்குள்ளே நீங்கள் போய் மாற்றி வேற ஒரு ஆர்டிஸ்ட் சொன்னீங்க அப்படின்னா அந்த கதைக்களம் மாறிடும். இவங்க மைண்டில் வச்சிருக்கிற பெர்ஃபார்மன்ஸ் அந்த ஆர்டிஸ்ட்டை வரலன்னா ஸோ வர வைக்கிறது கஷ்டம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதனால் ஒரு ஒரு டெக்னிக்கலாக டைரக்டர் கிரியேட்டர்னா இந்த கதைக்கு ஹீரோவுங்க, வில்லனுங்க, ஹீரோயினுங்க, காமெடினுங்க, அப்பா அம்மா ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதில் ஃபிக்ஸ் பண்ணதான் சஞ்சய். ஸோ சந்தீப் கிஷன், ஏன்னா அவர் வந்து தெலுங்குல டாப்பில் இருக்கார், தமிழில் தெரிஞ்ச முகம், நல்லா வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ, அவர் பக்கா ஒரு மாஸ் ஹீரோ தான். அவர் ஒன்றும் குறை
மிகப்பெரிய வெற்றி படமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸ்கிரிப்ட் மேலே நம்பிக்கை வச்சு தான் லைக்காக சொல்லிட்டார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னால கூட அழகாக பேப்பர் வச்சிருக்காரு, எடிட்டிங் பேப்பரில் எடிட்டிங் பண்ணார். என்ன சீன் தேவை, என்ன டைலாக் தேவை, இந்த டைலாக் மட்டும் நீங்கள் பேசினா போதும், இந்த சீட்டில் நீங்கள் உட்காந்தா போதும், எந்திரிச்சு வந்தால் போதும், நடந்தால் போதும், வேறு எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கல. எக்ஸ்ட்ரா சீன் நிறைய டைரக்டர்ஸ் வந்து ஸ்பாட்டில் சீனை மாற்றுவாங்க. ஸோ ஒன் ஹவரில் முடிய வேண்டிய அந்த சீனை வந்து மூணு மணி நேரம் எடுப்பாங்க. அப்போது இருக்கிற அந்த எட்டு மணி நேரம் கால் ஷீட், ஒரு கால் டபுள் கால் ஷீட் போவாங்க, அப்படி ரெண்டு மடங்கு செலவாகும். ஸோ ஒரு நாளைக்கு இருபது லட்ச ரூபா செலவு பெர்ஃபெக்டாக இருக்கார்.
பெர்ஃபெக்ட்டா இருக்காரு.
டுவெண்ட்டி ஃபைவ் லேக் ஒரு நாளைக்கு செலவாகுது அப்படின்னா மற்ற டைரக்டர்ஸ் வந்து நல்லா வர்றதுக்காக அப்படி இப்படின்னு பண்ணுவாங்க, ஃபிஃப்டி லேக்ஸ் செலவு இழுத்துருவாங்க. சஞ்சயை பொறுத்த மட்டும் இருபத்தஞ்சுனா இருபத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே அந்த டே ஷூட்டிங் முடிக்க பார்க்குறாரு. அது ஒரு டேலண்ட் தான், அது பெரிய திறமை வேணும் அதுக்கெல்லாம். பட் இவர் ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணுறதும் சரி, ஆக்டர்ஸ்ட்டை வேலை வாங்குறதும் சரி, சத்தமே வரலங்க. சில
எப்படி சார் கொஞ்சம் பாசமா பேசி வேலை வாங்குறாரா இல்ல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்காரா?
எஸ் ஸ்ட்ரிக்டே கிடையாது. அன் நீங்கள் அன்பால் அடிச்சிங்கன்னா ஆயிரம் வேலை நடக்குங்க.
கிடையாது.
நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் மைக்கை பிடிச்சிக்கிட்டு டே அப்படி இப்படின்னு கத்துனீங்க, இருக்கிற டெக்னீஷியன் ஏதாவது ஒரு டக்குன்னு வேலையை பண்ணிட்டு போயிடுவாங்க, ஒரு ஒயரை பிடிக்கி விட்டு போயிடுவாங்க, லைட் இல்லை சார்பாங்க, ஒன் ஹவர் வேஸ்ட் ஆகும். பட் திட்டி எந்த யாருமே வேலை வாங்க முடியாதுங்க. நீங்கள் அன்பாக சொன்னீங்கன்னா ஆயிரம் வேலை நடக்கும். சஞ்சய் இன்னைக்கு அதை தான் கையில் எடுத்திருக்காரு. அதான் மைக் எடுக்கிறாங்க, ஒரே வார்த்தை தான், போலாமா சார், இவ்வளோ தான் வாய்ஸ் வருது. சில பேர் என்னப்பா போலாமாப்பா அப்படிம்பாங்க, இந்த சவுண்டே கிடையாது அவர்கிட்ட, சஞ்சய் கிட்ட கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
அந்த டைரக்டர் அப்படின்ற அந்த ஈகோ இல்லாம ரொம்ப சகஜமா இருக்காரு.
அழகாக நீட்டாக பண்ணுறாரு, எக்ஸல். ஏன்னா அவர் வந்து ஃபாரினில் வந்து கோர்ஸ் சம்மந்தப்பட்டவங்கன்னா இங்கிலீஷ் படத்துடைய மெத்தடாக தான் ட்ராவல் பண்ணுறாரு அவர். சரிங்களா? அந்த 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 மேக்கிங் ஸ்டைலில் போகிறாரு, அழகாக பண்ணுறாரு. ஆக்ஷன் கட்டு அவ்வளோதான், நல்லா இருக்குது. இல்லை ஒன் மோர் போகலாமா, அவ்வளோதான். ஷூட்டிங் ஸ்பாட்டில் இப்படி ஒரு டைரக்டர் இருக்காருன்னே தெரியல, ஸ்மூத்தாக படம் போயிட்டுருக்கு.
தெரியல.
இந்த படம் ஜேசன் சஞ்சய்க்கு மிகப்பெரிய வெற்றி படமாக கண்டிப்பாக அமையும். ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டராக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா சார். நீங்க கே- சொல்றதை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜேசன் சஞ்சய் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதே போல மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.